தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1964ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்துல கரையை கடந்த புயல் தான் சூப்பர் புயல். அந்த தீவிரத்தின் உச்சத்துல இருந்தது. அதன் பிறகு இப்போ வரைக்குமே நமக்கு அது போன்ற ஒரு புயலை நம்ம தமிழகம் சந்திக்கல.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ உதாரணம் கஜா புயல்லாம் அப்படிதான். பெரிய மழைப்பொழிவு கொடுக்கல டெல்டா மாவட்டங்கள், ஆனா பெரும் காற்று சேதத்தை ஏற்படுத்துது. காற்று மழை ரெண்டையுமே கொடுத்த மழை புயல்களும் இருக்கு. நமக்கு உதாரணத்துக்கு தானே, வர்தா இதெல்லாம் பார்த்தோம்னா காற்றின் சேதமும் இருந்துச்சு. ஒரு இடத்துல மழைப்பொழிவும் வந்து கரையை கடக்கும் போது 50 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு இருந்துச்சு. இன்னையிலேருந்தே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்போவே நம்ம மக்கள் புரிஞ்சுக்கலாம், தொடர்ச்சியா மழை முன்னதாவே தொடங்கிருச்சுன்னா அது வந்து வெறுமனே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல் தான்.
இருக்கு. ரொம்ப வீரியமா இருக்கிறது கடல் கரை.
அது வந்து அந்த டயத்துல தான் தெரியும். கரையை கடக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அதோட தாக்கமே அதிகரிக்கும்.
ஓ,
எப்பயுமே புயல் நகராம நிக்குது, ஒரே இடத்துல 2 நாட்களுக்கு நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா மக்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மழைப்பொழிவு சார்ந்து.
அதுதான் பெரிய ஆபத்தையும் உண்டாக்குறதுக்கான ஒன்று.
2003ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தின் குலசேகரப்பட்டினம் அந்த பகுதிகள், காயல்பட்டினம், ஆமா, அங்க வந்து ஒரே நாள்ல 2 நாள்ல இருந்த ரெக்கார்டை ஒரே நாள்ல 95 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு பதிவாயிடுச்சு.
காயல்பட்டினம் எங்க ஊர். இன்கேஸ் அந்த தூத்துக்குடி மாவட்ட அளவுக்கு இன்கேஸ் சென்னையிலயும் அந்த மாதிரி மழை பெஞ்சதுன்னா பெரிய பாதிப்பு.
இல்ல அந்த மாதிரி பெஞ்சா பெரும் பாதிப்பு கண்டிப்பா. நம்ம சென்னை போன்ற பகுதிகள் அதிகப்படியான ஒரு நகர்ப்புற பகுதிகளில் 100 சென்டிமீட்டர் மழையை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாது.
இப்போ ஒரு பெரிய புயல் ஏற்படுதுன்னா அதோட பேர் எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் இருக்கு எல்லாத்துக்கும்.
தெற்காசிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு பட்டியலை கொடுத்துருக்காங்க. அந்தந்த நாடுகளும் 10 10 பேர்களை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அடுத்து உருவாக்கக்கூடிய புயலுக்கு வந்து சக்தி அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஏன்னா
இது வரைக்கும் பெண்கள் நேமா இருந்துச்சு, இந்த ஒரு டைம் தான் ஏன் பேர் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா ஸ்ரீலங்கா பரிந்துரைத்த பேர் தான் அது, சக்திங்கிற பேர்.
ஓ, அப்படி இனிமேல் வர புயலுக்கு இதை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமா, இதுதான் பெயர்.
இன்னைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் மழை இருக்கு, ஸ்கூல் லீவ் விட்டா அன்னைக்கு மழை பெய்யாது. அது அந்த மாதிரி இருக்கிறது இப்பவும் நடக்குது.
ஸ்கூல் லீவுங்கிறத உண்மையிலேயே ஒரு பேசும் பொருளான ஒரு டாபிக் தான். இது மாதிரியான மாவட்டத்தோட ஒரு பகுதியில் நல்ல கனமழை பதிவாகிட்டு இருக்கும் காலைல 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். அப்போ ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கு தான் விடுமுறை விடணும். ஏன்னா இங்க பெய்யுற மேகங்கள் அங்க நகர்ந்து போயிரும்ல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
வணக்கம் பிரதர்.
வணக்கம்.
இப்போ பொதுமக்களுக்கு, சாதாரண மக்களுக்கெல்லாம் ஒரு பெரிய டவுட்டே இருக்குது. புயல்னா என்ன, புயல் எப்படி உருவாகுது, அதுக்கப்புறம் நிலை கொண்டு இருக்குன்ட்டு சொல்கிறாங்க வானிலை ஆய்வு மையம். உடனே திரும்ப அதுலேருந்து ஒரு நாள் கழித்து கரையே கடக்குது அப்படின்னு. இது எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகும் அந்த கேப்பு?
இல்லை, இது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து காற்று சுழற்சி. அந்த காற்று சுழற்சி கடலோட தொடர்பு கொள்ளும்போது காற்றழுத்த தாழ்வு பகுதி. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதின்னு உருவானாதான் அந்த தாழ்வு பகுதிக்கு ஒரு மையம்னு ஒன்று ஏற்படும்.
காற்று சுழற்சிங்கிறது ஒரு பெரிய காற்று சுழற்சியாக இருக்கும். இப்போ சென்னையில் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு பரந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு அதோட தன்மைங்கிறது நீடித்திருக்கும். அதே தாழ்வு பகுதின்னு வந்தால் அதுக்கான மையம் ஒரு இடத்த குறிப்பிட்டு சுழல ஆரம்பிக்கும். காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறணும். அதன் பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஐந்தாவது நிலை தான் புயல். அது புயல்னா சாதாரண புயல் தான், அந்த புயல்னால பாதிப்பு இருக்காது. இந்த ஒரு சில புயல்கள் கரையை கனமழை காற்றும் இருக்கும், ஆனால் அந்த காற்றுனால பாதிக்காது, பெரிதாக பாதிப்பு இருக்காது.
கனமழை மட்டும் பெய்யும்.
நமக்கு வந்து அதிகபட்சம் முருங்கை மரம் மட்டும்தான் முறியும், வாழை மரங்கள் முறியும். இது அதாவது தன்மை ரொம்ப வலு குறைந்த இதுதான் பாதிக்கும். அடுத்து தீவிர புயல், அதிதீவிர புயல், தீவிர புயல், அதிதீவிர புயல் தான் பெரும் சேதத்தை ஏற்படுத்தும்.
இந்த போஸ்ட் கம்பிலாம் விழுறது அதெல்லாமே
விழுறது, நமக்கு இந்த செட்டு எல்லாமே பறக்கிறது, இது எல்லாமே தீவிர அதிதீவிர புயல். சூப்பர் புயலுங்கிறது மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும்.
அந்த நீங்கள் சொன்னீங்களே ராமேஸ்வரம், அந்த பாம்பன் பாலம்.
ராமேஸ்வரம், பாம்பன், அதுதான் தமிழகம் சந்திச்ச
அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு சூப்பர் புயல் வந்ததில்லை.
இல்லை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1964ஆம் ஆண்டு ராமேஸ்வரத்தில் கரையை கடந்த புயல் தான் சூப்பர் புயல். அந்த அந்த தீவிரத்தின் உச்சத்தில் இருந்தது. அதன் பிறகு இப்போ வரைக்குமே நமக்கு அது போன்ற ஒரு புயலை நம்ம தமிழகம் சந்திக்கல.
இப்போ நம்ம இந்த கரையை கடக்க போகுதுன்றாங்களே, இந்த டைமில் மையம் கொள்ளும் போது நல்ல பெரிய மழை பெய்யுமா, இல்லை கடக்கும் போது நல்ல பெரிய மழை பெய்யுமா? அதுவே ஒரு டவுட்டு நிறைய இருக்கு.
இப்போ இந்த புயல்லையே தன்மைகளே வெவ்வேறு இருக்கு. வெறுமனே காற்று பாதிப்பை மட்டும் கொடுக்கக்கூடிய புயல்கள்னு இருக்கு. அந்த புயல் கரையை கடக்கும்போது காற்று பாதிப்பு தான் இருக்கும், மழைப்பொழிவு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. மழை இருக்கும், ஆனால் பாதிக்கிற அளவுக்கு ஒரு இடத்துல தண்ணி தேங்குற அளவுக்கு கூட மழை இருக்காது. மழை பெஞ்சிருக்கும், ரோடு நனைஞ்சிருக்கும். இப்போ உதாரணம் கஜா புயல்லாம் அப்படிதான், பெரிய மழைப்பொழிவை கொடுக்கல டெல்டா மாவட்டங்கள், ஆனால் பெரும் காற்று சேதத்தை ஏற்படுத்துனுச்சு. அதே இன்னும் மழைப்பொழிவை மட்டும் கொடுக்கக்கூடிய புயல்கள் இருக்கு. 2008ஆம் ஆண்டு வந்த நிசா புயல், டெல்டா வடகடலோர மாவட்டங்கள் பெரும் வெள்ளப்பெருக்கு, காற்று பாதிப்புங்கிறது சுத்தமாக இல்லை. ஏன் நிவர் புயலாக இருக்கட்டும், மிக்ஜம் புயலாக இருக்கட்டும், பெரும் மழைப்பொழிவின் தாக்கம் இருந்துச்சு, காற்று பாதிப்புங்கிறது மிக்ஜம்ல இல்லை. இதெல்லாம் வந்து மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய புயல்கள். காற்று மழை ரெண்டையுமே கொடுத்த புயல்களும் இருக்கு. நமக்கு உதாரணத்துக்கு தானே, பர்தா இதெல்லாம் பார்த்தோன்னா காற்றின் சேதமும் இருந்துச்சு. ஒரு இடத்துல மழைப்பொழிவும் வந்து கரையை கடக்கும்போது 50 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு கொடுத்துச்சு. அப்போ மூன்று வகையான புயல்கள் இருக்கு. நமக்கு புயல் உருவாகும் போது தான் அது எந்த தன்மை கொண்டதுங்கிறத சொல்லலாம். இப்போ நம்ம ஓவராலாக இந்த ஆண்டு வந்து காற்று பாதிப்பு இருக்காதுன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த புயல் உருவாகும் போது தான் அது வந்து முழுமையான மழை தரும் புயலா அல்லது மழை காற்று இரண்டும் இருக்கக்கூடிய புயலாங்கிறத சொல்ல முடியும். அப்போது மழைப்பொழிவு மட்டும் கொடுக்கக்கூடிய புயல், காற்றை மட்டும் கொடுக்கக்கூடிய புயல், மொத்தமாக பார்த்தோம்னா நமக்கு வந்து வெறும் காற்றை மட்டும், காற்று மழை இரண்டையுமே கொடுக்கக்கூடிய புயல் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மழை தரும் புயல்ங்கிறது தூரத்துல இருக்கும்போதே மழை கொடுக்க ஆரம்பிச்சிடும். புயல் நாளானைக்கு தான் கரையை கிடக்கும், நாளை மறுநாள் 3 நாள் இருக்கும், இன்னையிலேருந்தே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்போவே நம்ம மக்கள் புரிஞ்சுக்கலாம், தொடர்ச்சியா மழை முன்னதாவே தொடங்கிருச்சுன்னா அது வந்து வெறுமனே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய புயல் தான்.
இருக்கு. ரொம்ப வீரியமா இருக்கிறது கடல் கரை.
அது வந்து அந்த டயத்துல தான் தெரியும். கரையை கடக்கிறதுக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அதோட தாக்கமே அதிகரிக்கும்.
ஓ.
இப்போ வந்து தானே, வர்தா, கஜா எல்லாமே பார்த்தோம்னா நேரடியாக மேற்கு திசையில நகர்ந்து வந்த புயல்கள், அந்த புயல் கரையை கடப்பதற்கு ஒரு 3-4 மணி நேரத்துக்கு முன்பு தான் வந்து வானிலை மாற்றங்களே ஏற்பட்டுச்சு. அது வரைக்கும் சாதாரணமாக நிசப்தமாக இருக்கும். அது அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மழைப்பொழிவை விட காற்று பாதிப்பு சேதத்தை ஏற்படுத்திட்டு போயிடும். இது காற்று மழை இரண்டையுமே கொடுக்கக்கூடிய புயல்கள் அது சாதாரணமாக இருக்கும். இதில் இயல்பாக நமக்கு வந்து கடல்ல இருக்கும்போது தான் மழைப்பொழிவு வந்து தொடர்ச்சியாக கொடுப்பதற்கான வாய்ப்பு. அதே போல கரையை கடக்காம கரைக்கு அருகே வந்து மையம் கொள்றது. இப்போ மிக்ஜம் புயலா இருக்கட்டும், ஒரு நாள் 24 மணி நேரம் நகரலை, மையம் கொண்டிருக்கு.
மையம் கொண்டு இருக்கு அப்படிங்கிற.
மையம் கொண்டுருச்சுன்னா நம்ம கிட்டக்க வந்து கடற்கரை கிட்ட வந்து நின்றோம், நகராது. அப்படி நிற்கும் போது அந்த வடகிழக்கு காற்று குவிதல் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் விழுந்து தொடர்ச்சியான தீவிரமான மழைப்பொழிவை கொடுக்கும். அதனால ஃப்ளட் எல்லாம் வர்றது.
இந்த டைம்ல தான் ஃப்ளட் எல்லாம் வர்றது.
உங்களுக்கு நிலப்பகுதியில் பெய்கிற மழை வந்து போய் கடல்ல சேர்றதுக்கும் வாய்ப்பு ஏற்படாம போயிடும்.
ஆமா.
ஏன்னா கடல்ல புயல் இருக்கும்போது கடல் அலைகளின் தீவிரம் அதிகமா இருக்கும்.
இல்லை தீவிரம்
ஸோ ஆறுகள்லேருந்து தண்ணி போகாது, ஒரு பக்கம் மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஸோ ட்ரைன் ஆகாம உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எப்பயுமே புயல் நகராம நிக்குது, ஒரே இடத்துல 2 நாட்களுக்கு நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா மக்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும் மழைப்பொழிவு சார்ந்து.
அதுதான் பெரிய ஆபத்தையும் உண்டாக்குறதுக்கானது.
ஆமா, இது எல்லாமே பார்த்தோம்னா நமக்கு நகராம நின்ற புயல்கள் தான் பெரும் பாதிப்பை கொடுத்துருக்கு, மழை வெள்ளம் சார்ந்து.
இப்போ கரையை கடக்கிறதுனாலே இப்போ நம்ம டிவிலெல்லாம் நம்ம கேட்குறது என்னன்னா, ஆழ்கடல்ல, இந்த ஆழ்கடல்ல அப்படிங்கிறது தான் கரையை கடக்கு. கரையை கடக்கிறதுனாலே ஒரு ஆழ்கடல்ல தான் கரையை கடக்குமா, இல்லை எப்படி அது அந்த ஏரியா பக்கத்தில் உள்ள இதுதான்
இல்ல கரை பகுதியில தான் வந்து கரையை கடக்கும். இப்போ நம்ம பார்த்தோம்னா சென்னைக்கும் காரைக்காலுக்கும் இடையே அது வந்து நமக்கு ஒரு கோன் ஆஃப் அன்சர்டனிட்டின்னு சொல்லுவோம்.
இடையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல.
நம்ம வந்து மையமா கரையை அதை வந்து மக்கள் கொஞ்சம் கூர்ந்து பார்க்கணும். எந்த பகுதி சென்னைக்கும் காரைக்காலுக்கும் இடையேன்னா காரைக்கால் மக்கள் கவலைப்பட தேவையில்ல, சென்னை மக்கள் கவலைப்பட தேவையில்ல.
நடுவில் இந்த மகாபலிபுரம்
இடையேன்னு சொல்றப்போ அவங்க குறிப்பிட்டு சொல்லுவாங்க, மகாபலிபுரமா புதுச்சேரியா இல்ல கடலூரா அப்படிங்கிறது குறிப்பிட்டு சொல்லும்போது அந்த குறிப்பிட்ட இடத்துல நமக்கு தாக்கம் அதிகமா இருக்கும். சில நேரத்துல மக்கள் தவறா புரிந்து கொண்டு இந்த எட்ஜ் அந்த எட்ஜில் இருக்கவங்க கூட கொஞ்சம் அச்சப்படக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்கிறோம். அது எந்த இடத்த மையமா வைத்து கரையை கடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இது ஏன் இந்த 2 பகுதிகளை சொல்றாங்கன்னா, இந்த இப்ப சென்னைக்கும் காரைக்காலுக்கும் இடையே அப்படின்னு சொல்லிட்டா அது காரைக்காலுக்கு கீழே செல்லாது, சென்னைக்கு மேலே செல்லாதுன்னு நம்ம எடுத்துக்கணும். அதே போல இந்த புயலின் தாக்கம், அந்த மொத்தமான தாக்கம் இருக்கும்ல, அது சென்னை முதல் காரைக்கால் வரைக்கும் இருக்கும்னு எடுத்துக்கலாம். ஆனா அந்த தீவிரத்தன்மையான தாக்கம்ங்கிறது கரையை கடக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும்.
ஓகே. இப்போ நம்ம தமிழகத்தை எடுத்துக்கிறோம் அல்லது சென்னை எடுத்துக்கிறோம். இத்தனை சென்டிமீட்டர் மழை தாங்கும் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு லெவல் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா. நமக்கு வந்து இந்த இதுலயே பார்த்தோம்னா ரெட் அலர்ட் அப்படிங்கிறது ஒரு பகுதியில 20 சென்டிமீட்டருக்கு மேல மழைப்பொழிவு பதிவானா ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. மக்களுக்கு இதுவே ஒரு புரிதல் கிடையாது. இந்த ரெட் அலர்ட்ங்கிற எச்சரிக்கை முதல்ல அரசு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு கொடுக்கறது தான், மக்களுக்கான எச்சரிக்கையே கிடையாது. அரசு அதிகாரிகள் எவ்வளவுக்கு வந்து முன்னெச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்கு கொடுக்கறது. அது இயல்பா 20 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவானாலே கொடுத்துருவாங்க, பதிவாக வாய்ப்பு ஏற்பட்டாலே கொடுத்துருவாங்க.
ஓகே. நீங்கள் இப்போ 20 சென்டிமீட்டர் மழை சென்னையிலங்கிறப்ப அது பெரிய அதிகமாக இருக்கலாம். இதே தூத்துக்குடி அந்த கடலோர மாவட்டங்கள் அது ரொம்ப கம்மியாக இருக்கும்ல?
இல்ல, அதை தான் சொல்ல வரேன். கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அந்த 20 சென்டிமீட்டர் மழைங்கிறது எந்த பகுதியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எவ்வளவு நேரத்துல பெய்யுதுன்னு பார்க்கணும். இப்ப 24 மணி நேரத்துல 20 சென்டிமீட்டர் பெஞ்சா பெரிய பாதிப்பு இருக்காது. அதுவே ஒரு 2 மணி நேரத்துல பெஞ்சா அதோட தாக்கமும் தன்மையும் அதிகமா இருக்கும். ஆனா இந்த இடத்துல மக்கள் எந்த இடத்துல புரிதல் இல்லாம போயிடுறாங்க, அவங்களுக்கான விளக்கம் சரியா போய் சேர மாட்டேதுன்னா, 20 சென்டிமீட்டர் மழையை அது சென்னை மக்களா இருக்கட்டும், கடலூரா இருக்கட்டும், நாகப்பட்டினமா இருக்கட்டும், அவங்க சமாளிச்சிருவாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நான் சில நேரத்துல 40-50 சென்டிமீட்டர் மழை பெய்யுதுல்ல, அப்பயும் இதே ரெட் அலர்ட் தான் வருது. அப்ப வந்து அவங்க ப்ரிகாஷனா இருந்திருக்க மாட்டாங்க. இந்த 20 சென்டிமீட்டருக்கு தான் ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க, அது மாதிரியான மழை தான். இன்னும் சில நாட்கள்ல பார்த்தா ரெட் அலர்ட் கொடுத்தா மழையே இருக்காது அன்னைக்கு, அப்படியும் இருந்திருக்கு.
அப்படியே இருந்திருக்கு.
அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட 40 சென்டிமீட்டர் ஈவெண்ட்டுக்கு மக்கள் எந்தவித முன்னெச்சரிக்கையும் எடுக்கிறது இல்லை. இப்ப இதுல பாதிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 40 சென்டிமீட்டர் பெஞ்சிருச்சு, பாதிச்சுட்டாங்க. இந்த பாதிப்புலயே இருந்த மக்கள் அடுத்த ஆண்டு பருவமழை வரும், அப்போ மறுபடியும் இந்த ரெட் அலர்ட் அறிவிப்பு வரும். அது சாதாரண மழைக்கு கொடுக்கப்பட்ட அறிவிப்பா இருக்கும். அப்போ உடனே உங்க முந்தைய ஒரு ஞாபகத்துல ரொம்ப அதீதமா பயந்து தேவையில்லாத முன்னெச்சரிக்கையும் எடுக்கிறாங்க. ஸோ அது ஒரு குளறுபடிங்கிறது இருக்கு, அதை தவிர்க்கணும். அது வந்து அது நமக்கு அறிக்கைகள் கொடுக்கும் போது விளக்கமா கொடுக்கணும். இப்போ மழைப்பொழிவு அதீத கனமழைக்கான வாய்ப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்றப்போ அதோட தாக்கமும் பாதிப்பும் என்ன இருக்கும் மக்களுக்கு, மக்கள் என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்கணும், அதையுமே அரசு தரப்புல இருந்து மிக தெளிவா கொடுக்கும்போது இது போன்ற ஒரு குளறுபடிகளை நம்ம தவிர்க்க முடியும்.
ஏன்னா இது பிஃபோராக கொடுக்கணும். ஏன்னா அந்த டைமில் பெரு வெள்ளத்தில் கரண்ட் இருக்காது, டிவி பார்க்க முடியாது.
ஆமா,
அப்படிங்கிறப்ப இதோட ஒரு புரிதல் இல்லாமல் தான் இருக்குது இல்லை நார்மல் மக்கள்கிட்ட.
இருக்கு. ஆமா, ஆமா.
ஓகே, இப்போ நம்ம வட மாநிலத்தில் சிரபுஞ்சிங்கிற ஒரு இடத்துல கிட்டத்தட்ட 24 மணி நேரத்தில் 158 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கும். அந்த மாதிரிலாம் தமிழ்நாட்டில் நடக்க வாய்ப்பு இருக்கா? நடந்தால் என்ன ஆகும்?
இல்ல, நமக்கு பார்த்தோம்னா அதிகபட்சம்னு பார்த்தோம்னா நமக்கு 2008 சமவெளி பகுதியில இருந்த அதிகபட்ச ரெக்கார்ட் 2008 தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்த நாட்டில் ஒரே நாளில் 66 சென்டிமீட்டர், 2 நாளில் 100 சென்டிமீட்டர், ஒரு 48 மணி நேரத்தில் நிசா புயல்னால நான் ஏற்பட்ட மழைப்பொழிவு தான் அதிகபட்சமாக இருந்துச்சு.
ஓ! ம்.
அது வந்து நமக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு தூத்துக்குடி மாவட்டத்தின் குலசேகரப்பட்டினம் அந்த பகுதிகள், காயல்பட்டினம், ஆமாம், அங்கே வந்து ஒரே நாளில் 2 நாளில் இருந்த ரெக்கார்டை ஒரே நாளில் 95 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவு பதிவாயிடுச்சு.
காயல்பட்டினம் எங்க ஊரு. ம். சென்டிமீட்டர்.
அதுதான் நம்மளோட ரெக்கார்டு. ஸோ சென்னையை பொறுத்தளவுக்கு நமக்கு 50 சென்டிமீட்டர் இந்த அளவுக்கு தான் பதிவாகி இருக்கு ஒரு நாளில்.
சென்னைய பொறுத்த மட்டும் இது ஒரே நாள்ல இதுவரைக்கும்.
24 மணி நேரத்தில் 49 சென்டிமீட்டர் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம் தாம்பரம் இது போன்ற பகுதிகளில் சமீப கால ஆண்டுகள்ல.
இன்கேஸ் அந்த தூத்துக்குடி மாவட்ட அளவுக்கு இன்கேஸ் சென்னையிலயும் அந்த மாதிரி மழை பெஞ்சதுன்னா பெரிய பாதிப்பு.
இல்லை, அந்த மாதிரி பெஞ்சா பெரும் பாதிப்பு கண்டிப்பாக. நம்ம சென்னை போன்ற பகுதிகள் அதிகப்படியான ஒரு நகர்ப்புற பகுதிகளில் 100 சென்டிமீட்டர் மழையை நம்மளால நினச்சி கூட பார்க்க முடியாது. அது போன்ற மழை பதிவானா பெரும் பாதிப்பு தான்.
ஆனா வாய்ப்பு இல்லன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போ உள்ள இயற்கைய பொறுத்தது.
ஆமா, கண்டிப்பா. அதுக்கான இது போன்ற ஒரு மழையை நம்ம கணிக்கிறதுங்கிறது ஒரு 2 நாட்களுக்கு முன்னதாக தான் உறுதியா சொல்ல முடியும். இந்த 100 சென்டிமீட்டர், 120 சென்டிமீட்டர் இது போன்ற ஒரு பெருமழைனா அதை நம்ம நீண்ட நாட்களுக்கு முன்னதாக கணிக்கிறதுங்கிறது ரொம்ப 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 சிரமம். ஒரு 2 நாட்கள், இந்த 48 மணி நேரத்துக்கு முன்னதா நமக்கு இது போன்ற ஒரு பெரிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் நம்ம முன்னேற்பாடு 100 சென்டிமீட்டருக்குன்னா தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை வந்து வெளியேற்ற மட்டும்தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நம்ம எடுக்கலாம். ஏன்னா அந்த 2 நாள் இடைவெளியில நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ சென்னையிலேயே இப்போ நீங்க சொன்ன மாரி 20 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர் ஒரு ரெட் அலர்ட் குடுக்குறாங்க. அப்படிங்கிறப்ப அத பிஃபோரா நம்ம குடுக்க குடுக்க கொஞ்சம் மக்களுக்கு கொஞ்சம் தெளிவுகள் இருக்குமா? இப்போ உள்ள அடுத்தடுத்த டெக்னாலஜிகள் இப்போ நிறைய வளர்ந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப பெரிய பாதிப்பு இப்போ நீங்க சொன்ன மாதிரி 20 சென்டிமீட்டருங்கிறப்பையும் ரெட் அலர்ட் தான், 45 சென்டிமீட்டருக்கும் ரெட் அலர்ட் தான். அப்படிங்கிறப்ப அவங்களோட வீரியம் அது என்னங்கிறது தெரியாது. அது நமக்கு பெரிய மக்களுக்கே தெரிய வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா படிச்சவங்களே சொல்றேன். அப்படிங்கிறப்ப அதோட தெளிவுகள் நிறைய தேவைப்படுது இல்லை நம்ம சென்னையா இருக்கட்டும் தமிழ்நாட்டிலேயே.
தமிழ்நாட்டுக்கு இது உண்மையாகவே இந்த தெளிவு தேவைப்படுது. இதுக்கு நமக்கு டெக்னாலஜி வளரணும்னு அவசியம் இல்லை, நம்ம சொல்கிறத தெளிவாக சொன்னாலே போதும்.
ம்.
இது இன்னும் நான் சொல்லணும்னா, இத்தனை புயல்களை பார்த்துருக்கோம். இப்போ சமீப காலமாக வருஷத்துக்கு ஆண்டாண்டு ஒவ்வொரு புயல் வருது.
ம்.
அந்த புயல் வரும்போது கூட, புயல் நாளைக்கு கரையை கடக்குதுங்கிற ஒரு செய்தி வர்றப்போ கூட அதோட தாக்கம் என்ன, எப்படி இருக்கும், அதோட பாதிப்பு எப்படி இருக்குங்கிற முன்னறிவிப்பு உங்களுக்கு கிடைக்குதா?
ம்.
இது வந்து காற்று சேதத்தை ஏற்படுத்துமா, மழைப்பொழிவு சேதத்தை ஏற்படுத்துமா, வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்துமா, இது மாதிரியான முன்னறிவிப்பு உங்களுக்கு கிடைக்குதா?
ம். இல்ல.
கிடைக்கிறது இல்லை. இப்போ இதை ஏன் நான் சொல்றேன்னா, கஜா புயல் 2018 டெல்டால வந்து பெரும்பாலான தென்னை மரங்கள் வந்து சாய்ந்துட்டு அந்த தாக்கத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் டெல்டா மக்கள் வெளில வரல.
ம். வரல. ஆமா.
இன்னைக்கும் நீங்க புயல்னு சொன்னீங்க, புயல் உருவாகுதுனாலே இங்க டெல்டால வந்து தென்னை மட்டைகளை வெட்டுற பணிங்கிறத தொடங்கிடுவாங்க ஒரு பகுதியில.
ஓ!
ஏன்னா அவங்களோட தாட் எப்படி இருக்குன்னா, தென்னை மட்டைகளை வெட்டிட்டா அந்த காத்து வந்து வேகம் இருக்காது, விழாதுன்னு நினைக்கிறாங்க.
காத்து இருக்காது அப்படிங்கிறாங்க. போஸ்டே உழுது.
விழுது. இன்னும் தென்னை மட்டைகளை வெட்டிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே சிரமம்.
ம்.
ஏன்னா இந்த மட்டைகள் மூலமா தான் அதுக்கு தேவையான அந்த மரங்களுக்கு தேவை இல்லை, மரங்களுக்கு தேவையான உணவு உற்பத்தியே அந்த தென்னை மட்டைகள்ல தான் நடக்குது.
பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவை தானே. ஆமா.
ஒரு மாசத்துக்கு ஒரு மட்டை தான் வரும், ஒரு வருஷத்துக்கு 12 மட்டை தான் வரும்.
ம்.
இவங்க ஒரே நேரத்துல 12 மட்டையும் வெட்டிட்டு வெறும் மரத்தை விட்டுடுறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா உணவு உற்பத்திங்கிறது இல்லாம அந்த மரத்தோட தன்மையே போயிடும். அதுக்கு பதிலாக ஒரு காற்று புயல் வருதுன்னா என்ன முன்னெச்சரிக்கை எடுக்கணும்னா இளநீரை வெட்டணும்.
ம்.
ஏன்னா இளநீர் தான் வெயிட்டா இருக்கும் மரங்கள்ல. நீங்க தேங்காய் கூட பார்த்தீங்கன்னா வெட்டும் போது வெயிட் இருக்காது. இளநீயை வெட்டிட்டா உங்களுக்கு தென்னை மரங்கள் சாயிறதுங்கிறத தவிர்க்கலாம். ஆனா இந்த விவசாயிகளுக்கு இது புயலா அவங்களுக்கு வருது வரலங்கிறது அடுத்த கட்டம்.
ம்.
இந்த புயல் வந்து காற்று பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னு ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் வந்துருச்சுன்னா இது போன்ற ஒரு நம்ம செயல்களை வந்து தவிர்க்கலாம்.
ம்.
அப்ப இந்த வானிலையில வந்து ஒரு தெளிவான ஒரு துல்லியங்கிறத தாண்டி தெளிவான தகவல் கிடைக்க மாட்டேது.
ம்.
துல்லியம் வந்து மாறுபடலாம். இன்னைக்கு நீங்க அதீத கனமழை சொல்லி எனக்கு நடக்கலைங்கிறது வேறு, அது இருக்கலாம், அது இருந்துட்டு போகட்டும், மாறட்டும்.
ம்.
ஆனா நீங்க பாதிப்பு என்னங்கிறத தெளிவா சொல்லிட்டாலே மக்களுக்கு பிரச்சனை இல்லையே. இந்த பாதிப்பு, இந்த மழைப்பொழிவு நீங்க டிராஃபிக் ஆக்கும், உங்களுக்கு பயணங்கள் தடைபெறும், தாழ்வான இடங்கள்ல தண்ணீர் பெருக்கெடுக்கலாம், தண்ணீர் தேங்கலாம், ஒரு 2 மணி நேரங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துற மழை தான் அது.
ம். ம்.
20 சென்டிமீட்டர் அளவுக்கு மிக அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா மக்கள் சற்று ஆறுதலா தான் இருப்பாங்க.
ம்.
அதுக்கு பெரிய ஒரு பதட்டம் இருக்காது. அதுவே ஒரு 50 சென்டிமீட்டர் பரவலா எங்க பார்த்தாலும் பெய்யுது. இப்ப சென்னையில மட்டும் பெய்கிற மழையோட தாக்கம்ங்கிறது வேறு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுங்கிற 4 மாவட்டத்துல பெய்கிற தாக்கம்ங்கிறது வேறு.
ம்.
அப்ப 4 மாவட்டத்திலையும் ஒரே மாதிரியான மழைப்பொழிவு பதிவாகணும். அதை வெளிப்படையா சொல்லணும். ஏன்னா அப்பதான் வந்து நமக்கு ஏரி
இங்கேருந்து மூவ் ஆக மாட்டாங்க நிறைய பேர். நிறைய பிரச்சனை மாறுறப்பயே நிறைய பிரச்சனை, நிறைய ஆக்சிடென்ட்கள் நடக்குது, விபத்துகள்லாம்.
ஆமா நடக்குது. இன்னும் சொல்ல போனா நமக்கு வந்து ஏரிகள்ல திடீர்னு தண்ணீர் திறப்பு அதிகரிக்கலாம், அதே போல நீர் பெருக்கு அதிகரிக்கலாம்.
ஆமா.
அந்த ஆறுகளுக்கு அருகே இருப்பவர்களுக்கெல்லாம் தண்ணீர் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இதுக்கெல்லாம் அவங்க தேவையான முன்னேற்பாடு எடுப்பாங்க. ஸோ அந்த தெளிவான வானிலை அறிக்கைங்கிறது தமிழகத்துக்கு கண்டிப்பா தேவை.
இப்போ ஓகே, இன்டர்வியூ நான் கொஸ்டின்ஸ் மக்களுக்கான இதெல்லாம் முடிஞ்சுட்டு இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு கொஸ்டின்ஸ் இருக்குது. இது வந்து மக்களுக்குள்ள சந்தேகம். இப்போ ஒரு பெரிய புயல் ஏற்படுதுன்னா அதோட பேர் எப்படி வைக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் இருக்குது எல்லாத்துக்கும்.
ஸோ அது வந்து தெற்காசிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து, இப்போ இந்தியா, ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், அதே மாதிரி நமக்கு துபாய், எல்லா கண்ட்ரிஸ், மியான்மர், பங்களாதேஷ், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தெற்காசிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒரு பட்டியலை கொடுத்துருக்காங்க. அந்தந்த நாடுகளும் 10 10 பேர்களை பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அந்த பட்டியல் படி தான் நமக்கு ஒவ்வொரு புயல்களுக்கும் பேர் வச்சுட்டு வர்றாங்க. அடுத்து உருவாக்கக்கூடிய புயலுக்கு வந்து சக்தி அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஏன்னா
இது வரைக்கும் பெண்கள் நேமா இருந்துச்சு, இந்த ஒரு டைம் தான் ஏன் பேர் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா ஸ்ரீலங்கா பரிந்துரைத்த பேர் தான் அது, சக்திங்கிற புயல்.
ஓ, அப்படி இனிமேல் வர புயலுக்கு இதை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமா, இதுதான் பெயர். அதாவது அவங்க வந்து அது டேட்டா படி ஒவ்வொரு கண்ட்ரியா வச்சுட்டு வருவாங்க.
ஓ.
ஸோ அதுல வந்து அந்த என்ன சொல்றது, இதை மாற்ற மாட்டாங்க.
ஓ! இது முடிவெடுக்கிறது யாரு?
இல்லை, இது தெற்காசிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து ஒவ்வொரு நாடும் 10 10 பேரை பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
சேர்ந்து. ஓகே.
அந்த 10 பெயர்களையும் ஒவ்வொரு நாட்டு பெயரும் வரிசையாக வரும்.
ம்.
இப்போ இந்தியா முடிஞ்சு பாகிஸ்தான், பாகிஸ்தான் முடிஞ்சு ஸ்ரீலங்கா அப்படின்னு வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு அடுத்து லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பேர் சக்திங்கிற புயல், சக்திங்கிற பெயர் ஸ்ரீலங்கா பரிந்துரைத்த பெயர் தான் லிஸ்ட்ல இருக்கு.
இனிமேல் வர புயலுக்கு சக்திங்கிற புயல் தான்.
அடுத்து வரக்கூடிய புயலுக்கு சக்திங்கிற.
ஓகே. இறுதியா இப்ப என்னன்னா, நம்மளும் அந்த 90s kids டைம்ல வெளிய மேல வந்தவங்க தான் படிச்சுட்டு இருந்தப்ப.
ஓகே.
இன்னைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் மழை இருக்கு, ஸ்கூல் லீவ் விட்டா அன்னைக்கு மழை பெய்யாது. அது அந்த மாரி இருக்கிறது இப்பவும் நடக்குது.
இல்ல
இது எப்படி அந்த டெக்னாலஜியில கரெக்ட்டா யூகிக்க முடியாதுங்கிற ஒரு காரணமா? இல்ல ஏன்னா இப்ப டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துட்டு.
இல்ல இல்ல
அழகா நீங்க ரொம்ப ஏன்னா உங்கள மாரி நெறைய நிபுணர்கள் இருக்கீங்க.
புரியுது.
அப்படிங்கிறப்ப இப்போ கவர்மெண்ட்ல இருந்து சொல்றவங்களோட இது வித்தியாசமா இருக்கு. நீங்க சொல்றது ஒரு முரணா இருக்கு. அவங்களுக்கே முரணா இருக்கு. பிரதீப் ஜான் அவருக்கு ஒரு டைம் சொல்றாங்க. அப்படி நெறைய எக்ஸ்பர்ட்டுகள்லாம் வித்தியாச வித்தியாசமா சொல்லும்போது மக்களுக்கு ஒரு பெரிய குழப்பம் ஏற்படுது. இது எப்படி பார்க்குறீங்கன்ற?
இது வந்து என்ன சொல்றது, இது ஒவ்வொருத்தரோட பார்வை, அவங்களோட அனுபவம், அவங்களோட அவங்க பார்க்கிற விதம் தான். இதை தாண்டி இந்த ஸ்கூல் லீவுங்கிறத உண்மையிலேயே ஒரு பேசும் பொருளான ஒரு டாபிக் தான்.
ம். ம்.
முன்னாடிலாம் வந்து தாமதமாக விடுமுறை அறிவிக்கிறாங்கங்கிற ஒரு இது.
ம்.
இந்த ஸ்கூல் லீவ் விடுறது மழைக்காக லீவ் விடுறது கிடையாது. இன்னைக்கு மழை பெய்யுங்கிறதுக்காக விடுறதே கிடையாது. இப்போ ஒரு மாவட்டத்தை எடுத்துட்டா அந்த மாவட்டத்துக்கு தொலை தூரத்துலேருந்து பயணித்து ஸ்கூலுக்கு வர்ற பசங்க இருப்பாங்க.
ம்.
அவங்க ஆறுகளை கடந்து வரணும், நீர் இருக்கக்கூடிய பகுதிகளை கடந்து வரணும். அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துல குளங்கள் இருக்கலாம், ஏரிகள் இருக்கலாம், தாழ்வான பகுதி இருக்கலாம், தண்ணீர்லாம் தேங்கி இருக்கலாம்.
ம்.
அதே போல அந்த ஸ்கூல் கட்டடங்கள் கொஞ்சம் பழுதடைந்த கட்டடங்களா இருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்து இப்போ ஒரு மாவட்டம்னு எடுத்துக்கிட்டா அந்த மாவட்டத்துல வந்து நம்ம சென்னையை தவிர்த்துருங்க, திருவள்ளூர் மாவட்டத்தை எடுத்துக்கங்க, செங்கல்பட்டு மாவட்டத்தை எடுத்துக்கங்க, நகர்ப்புற பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லாமே இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்காது.
தீவு மீன் பண்ணி தான் அந்த கலெக்டர் முடிவு எடுக்கிறாங்க.
ஆனா நீங்க வந்து கிராமப்புறங்களுக்கு போனீங்கன்னா இந்த அனைத்து பிரச்சனையுமே இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்றதே கொஞ்சம் தயக்கம். சென்னையிலையும் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
சில பகுதிகளில் சில தெருக்கள்ல தண்ணீர் தேங்கி இருக்கும். அங்க வந்து அந்த தண்ணீரை கடந்து போகும்போது இந்த பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படலாம். இன்னொன்று, நமக்கு வந்து முந்தைய நாள் கனமழை பதிவாகி இருக்கும்.
ம்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா லீவ் விடுற வரைக்கும் மழை பெஞ்சிருக்கும்.
ம்.
அப்போ இந்த மழை பெஞ்சு இந்தந்த மாதிரியான பாதிப்புக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்காக தான் விடுமுறை விடுறாங்க. ஒண்ணு முன்னெச்சரிக்கையா
ஓ! இதனால தான் அந்த கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை, பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கல்லூரிக்கு விடுமுறை இல்லைங்கிறது.
மட்டும் விடுமுறை இல்லை,
ஏன்னா அவங்க ஒரு பெரிய பசங்க, அவங்க ஒரு எதிர்கொண்டு போயிருவாங்க அப்படி.
அவங்க போயிடுவாங்க, அவங்க லீவு.
இப்பதான் எனக்கே புரிய வருது.
அதுதான் முக்கியமான காரணம். இன்னொன்னு, நமக்கு பிற்பகல் மாலையில மழை இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க.
சில ஏன் இதை சொல்கிறேன்னா எனக்கு இதில் அனுபவம் இருக்குது. கலெக்டர்ஸ் வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு சில கலெக்டர்ஸ் மேலே வந்து சில எக்ஸ்பர்ட்டே வந்து அவங்கள வந்து குறை சொல்கிறாங்க. இந்த கலெக்டர் என்ன 2 சென்டிமீட்டருக்குலாம் லீவ் விடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கலெக்டர் யாருமே எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவெடுக்கிறது இல்லை, எல்லாத்தையுமே யோசிச்சு தான் முடிவெடுக்கிறாங்க. அதோட அவங்க ஒரு மாவட்டம்னு எடுத்தால் நம்ம மாவட்டத்தோட தலைநகர் பகுதியில இருந்துட்டு நம்ம பேசுகிறோம், அவங்க வந்து மாவட்டத்தோட அனைத்து பகுதியையும் பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஸோ அப்படி பார்த்து முடிவெடுக்கும் போது இது மாதிரியான மாவட்டத்தோட ஒரு பகுதியில் நல்ல கனமழை பதிவாகிட்டு இருக்கும் காலைல 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். அப்போது ஒட்டுமொத்த மாவட்டத்துக்கு தான் விடுமுறை விடணும். ஏன்னா இங்கே பெய்கிற மேகங்கள் அங்கே நகர்ந்து போயிரும்ல, அப்போ மழையே இருக்காது, வெயில் தான் இருக்கும். ஆனால் அங்கே லீவ் விடுவாங்க. அதனால தான் வந்து ஸ்கூல் லீவ் விடுறாங்க. இந்த ஸ்கூல் லீவ் விடுறதும் கான்ட்ரவர்சி ஆகிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு வருஷமும். ஆனால் இது முன்னெச்சரிக்கைக்காக தான் விடுறாங்க. இதை வந்து மக்கள் பெரிதாக இது பண்ண தேவையில்லை, அதை வந்து ஒரு நெகட்டிவ் ஆக்க தேவையில்லை. பசங்களும் என்ன ஒரு வாரம் லீவ் கிடைக்குமா அதிகபட்சம் மழைக்காலத்தில், அவ்வளவுதான்.
ஓகே ப்ரோ, நிறைய விஷயங்கள், முக்கியமான விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.